தோல்ல வட்ட வட்டமா திட்டு திட்டா ஒரு தடிப்பு மாதிரி வந்து அதுல மீன் செதில் மாதிரி நிறைய உறிஞ்சிக்கிட்டே இருக்கு, அதுல அரிப்பு இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். தோல்ல வட்ட வட்டமா திட்டு திட்டா ஒரு தடிப்பு மாதிரி வந்து அதுல மீன் செதில் மாதிரி நிறைய உறிஞ்சிக்கிட்டே இருக்கு, அதுல அரிப்பு இருக்கு, தாங்க முடியாத எரிச்சல் இருக்கு, தொட்டா வலிக்குது, சில நேரங்கள்ல தண்ணி மாதிரி கசியுது, சில நேரங்கள்ல அரிப்பு அதிகமா இருக்கு. நான் கருவாடு சாப்பிட்டாலோ கத்திரிக்காய் சாப்பிட்டாலோ அல்லது வேற ஏதாவது ஒத்துக்காத பொருள் சாப்பிட்டாலோ மீன் சாப்பிட்டாலோ சிக்கன் சாப்பிட்டாலோ எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாயிடுது டாக்டர் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்தாரு. அவருக்கு எக்ஸாமின் பண்ணி பார்த்ததுல அவருக்கு சொரியாசிஸ் ப்ராப்ளம் இருந்தது. நான் எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், எத்தனையோ மருந்துகள் கொடுத்துட்டாங்க, மேல தடவுறதுக்கு ஸ்டீராய்டு மருந்துகள் கொடுத்தாங்க, உள்ளுக்கு ஸ்டீராய்டு மருந்துகள் கொடுத்தாங்க, அந்த மருந்தெல்லாம் எடுக்கும்பொழுது எனக்கு ரிலீஃபா இருக்கு, ஆனா அந்த மருந்தை நிறுத்தணும்னா திரும்ப திரும்ப வருது அப்படின்னு அவர் சொன்னார். சொரியாசிஸ் அப்படின்றது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர், நோய் எதிர்ப்பு தன்மை குறைபாடுனால வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. இந்த நோய் வந்தது அப்படின்னா இதை நாம கட்டுக்குள்ள வைக்கலாமே தவிர கம்ப்ளீட்டா குணப்படுத்தணும் அப்படின்றது வந்து ஒரு முடியாத விஷயம். இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டரையும் நம்ம கண்ட்ரோல்ல தான் வைக்க முடியுமே தவிர கம்ப்ளீட்டா கியூர் பண்றேன் அப்படின்னு யாராவது சொல்றாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்கள நம்பாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுல நாம என்னென்ன கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எந்தெந்த உணவுப் பொருட்கள் நம்ம தொந்தரவை அதிகமாக்குது அப்படின்னு கவனிச்சு அந்த உணவுப் பொருட்களை அவாய்ட் பண்றது நல்லது. எந்த கிளைமேட்ல நமக்கு தொந்தரவு அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்து அந்த கிளைமேட்ல நாம எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி அந்த மாதிரி மேனேஜ் பண்றீங்க அப்படின்னா சொரியாசிஸ் ப்ராப்ளம் அந்த கிளைமேட்டிக் அக்ரவேஷன் அப்படின்ற காலநிலை மாறுதலால ஏற்படக்கூடிய பிரச்சனையினால அந்த சொரியாசிஸ் ப்ராப்ளம் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அடுத்தது லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னு முக்கியமா சொன்னது, டென்ஷன் இருந்தாலோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலோ ஆங்ஸைட்டி இருந்தாலோ தூக்கமின்மை பிரச்சனை இருந்தாலோ ஏதாவது ஒரு பிரச்சனையை தொடர்ந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தாலோ அவங்களுக்கு இந்த சொரியாசிஸ் ப்ராப்ளம் அதிகமாகலாம் அப்படின்றத நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். சொரியாசிஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு symptomatic and constitutional homeopathic medicines நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ சொரியாசிஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவங்க தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நல்லாவே அந்த பிரச்சனையை கட்டுக்குள்ள வைக்க முடியும்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன் டாக்டர் ஸோ எல்லாமே சொரியாசிஸ் தானே, சொரியாசிஸ்க்கு ஒரே மருந்து தானே அப்படின்னு கேட்கலாம். நிச்சயமா கிடையாது. இப்போ நீங்க இந்த போட்டோஸை வந்து பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு சொரியாசிஸும் ஒவ்வொரு விதமா இருக்கும். ஒரு சிலருக்கு கையில பாதத்துல மட்டும் வரும், ஒரு சிலருக்கு முட்டியில மட்டும் வரும், ஒரு சிலருக்கு முதுகுல மட்டும் வரும், ஒரு சிலருக்கு இடுப்பு பகுதியில வரும், ஒரு சிலருக்கு தலையில வந்து வரும், ஒரு சிலருக்கு உடம்பு முழுக்க இருக்கும், ஒரு சிலருக்கு முன்னாடி மட்டும் இருக்கும், ஒரு சிலருக்கு பின்னாடி மட்டும் இருக்கும். இந்த மாதிரி சொரியாசிஸ்ல பல வகைகள் வந்து உண்டு. Palmo plantar psoriasis, scalp psoriasis, guttate psoriasis, Pustular psoriasis, plaque psoriasis, inverse psoriasis, erythrodermic psoriasis அப்படின்ட்டு பல வகைகள் இந்த சொரியாசிஸ்ல இருக்கு. இதுல scalp psoriasis and palmo plantar psoriasis, இந்த மாதிரி தலையில மட்டுமே வரக்கூடிய சொரியாசிஸ், உள்ளங்கை உள்ளங்கால்ல மட்டுமே வரக்கூடிய சொரியாசிஸ், இப்படி பல வகைகள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு வகையான சொரியாசிஸ்க்கும் ஹோமியோபதியில அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ட்டு நோயின் அறிகுறிகளுக்கு ஏற்ற ஹோமியோபதி மருந்துகளை டாக்டர் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கொடுப்பாரு. அதனால சொரியாசிஸை நல்லாவே கட்டுக்குள்ள வைக்க முடியும். ஸோ ஹோமியோபதியில சொரியாசிஸ்க்கு வந்து இந்த மருந்து தான் அப்படின்ட்டு கிடையவே கிடையாது. ஒவ்வொரு வகையான சொரியாசிஸ்க்கும் மருந்துகளுடைய வகைகள் வந்து வேறுபடும்ன்றதை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். அதனால சொரியாசிஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி சரியான சிம்டமேட்டிக் அண்ட் கான்ஸ்டிடியூஷனல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே சொரியாசிஸ் கட்டுக்குள்ள வரும். யாராவது குணப்படுத்துறேன் அப்படின்னு நீங்க சொல்றாங்க அப்படின்னா அவங்கள நம்புறது உங்க இஷ்டம். மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.